இந்த பதிவு வெல்டர்களுக்கானதுல வெல்டிங்ல ஆரம்ப நிலைமையில இருக்கிறவங்களுக்காக. இந்த மாதிரி வெல்டிங் பண்ணும்போது பாத்தீங்கன்னா ஒட்டிக்கும். நிறைய நண்பர்களுக்கு ஒட்டிக்குது, என்னால வெல்டிங் அடிக்க முடியலங்கிறீங்க. இப்ப நான் சொல்ற டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்க, கண்டிப்பா நீங்க வெல்டிங் அடிக்க ஒரே நாள்ல கத்துப்பீங்க. இந்த மாதிரி வெறும் கண்ணால வெல்டிங் அடிக்க ட்ரை பண்ணாதீங்க. இந்த மாதிரியான கிளாஸஸ் கடையில விற்கி இதோட ரேட் அதிகபட்சம் ஒரு ஐம்பது ரூபா அறுபது ரூபா வரும். இதை வாங்கி கண்ணுல மாட்டிடுங்க, சரிங்களா? ஏன்னா நீங்க வெறும் கண்ணால வெல்டிங் அடிச்சீங்கன்னா இந்த இதுல இருந்து வர யூவி ரேஸ் உங்க கண்ணை அஃபெக்ட் பண்ணி டெஃபினட்டா உங்களுக்கு கண்ணு எரிச்சல் வரும். ரெண்டாவது, இந்த மாதிரி பெரிய மிஷின் வச்சிருக்கீங்க அப்படின்னா இதுல பவர் இருக்கு இல்லையா, இந்த பவரை வந்து ஃபுல்லா ஏத்திருங்க. கிட்டத்தட்ட இதுல எவ்வளவு இருக்கோ மேக்ஸிமம் ரேஷியோ என்னவோ அந்த அளவுக்கு பவரை வந்து இன்க்ரீஸ் பண்ணிடுங்க. கம்மியான பவர்ல வச்சு வெல்டிங் அடிக்க கத்துக்காதீங்க, ரொம்ப கஷ்டம் கத்துக்கிறது. இந்த கத்துக்கிறது என்ன நான் சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த பாருங்களேன், இந்த மாதிரி வந்து கையை வேகமா இழுங்க. இந்த மாதிரி கையை வேகமா இழுத்தீங்க அப்படின்னா இதுல வெல்டிங்லாம் வராதுங்க. வெல்டிங்க்கு பதிலா கரையும் வெல்டிங் ராடு. இதை ஏன் கரையணும் அப்படின்றனா, இந்த வெல்டிங் ராடுக்கும் அந்த ஜாப் மெட்டீரியலுக்கும் எவ்வளவு கேப் வரணுங்கிறத உங்களால ஈஸியா ஐடென்டிஃபை பண்ண முடியும். இங்க பாருங்க, இந்த மாதிரி செய்யுங்க. ஒரு பத்து தடவை இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா பதினோராவது தடவையில உங்களுக்கு இந்த மாதிரி பொறுமையா வெல்டிங் அடிக்க வரும். ஓகேங்களா? இந்த மாதிரி அடிக்கும்போது இதை நீங்க கீழே குனிஞ்சு பாத்தீங்கன்னா தெரியும் வெல்டிங் ராடுக்கும் அந்த எர்த் ராடுக்கும் எவ்வளவு கேப் இருக்குன்னு. இப்போ என்ன பண்ணுங்க, இந்த மாதிரி ஒரு ராடு ஃபுல்லா வெல்டிங் அடிச்சு முடிச்சுட்டு அடுத்து என்ன பண்ணுங்க, அப்படியே பவரை கம்மியா பண்ணுங்க. அதாவது ஒவ்வொரு ஸ்டெப்பா கம்மி பண்ணுங்க. முந்நூறு ஆம்ஸ் வச்சீங்க அப்படின்னா இருநூத்தம்பது இருநூறு அப்படின்னு ஆம்ஸை வச்சு வச்சு ட்ரை பண்ணி கடைசியா ஒரு நூறு ஆம்ஸ்ல வச்சு வெல்டிங் அடிச்சு பாருங்க. கரெக்டா வெல்டிங் வரும். ரொம்ப ஈஸியா கத்துக்கலாம். இது போல இன்ஃபர்மேட்டிவான விஷயங்கள் சொல்ற நம்ம சேனல் இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோ லைக் பண்ணி புதுசா வெல்டிங் கத்துக்கூடிய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. பாய்.